விஜய எதிர்க்கிறாரு அப்படின்னா திமுக பேச வைக்குதுன்னு அர்த்தம். உதயநிதியை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொன்னா அதிமுக பேச வைக்கிறதுன்னு அர்த்தம். திராவிடத்தை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொன்னா பிஜேபி பேச வைக்கிறதுன்னு அர்த்தம்.
பார்த்தாலும் சாதியாக தான் பார்க்கறது, வேறு ஒன்றுமே தெரியாது. அதாவது இடும்பாவனம் கார்த்தி வந்து அகமுடையறான். மருத்துவர் கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறவரான். சாட்டை துரைமுருகன் மறவரான், பாக்கியராசன் மறவரான். அதே மாதிரி வக்கீல் சுரேஷ் அப்படிங்கிறவர் யாருன்னு தெரியாது, ஆனால் அவங்க பேர் சொல்லி அவரும் மறவர். வெண்ணிலா தாயுமான அக்கா முதற்கொண்டு மறவர்னு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு பைத்தியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னடா ஆரம்பிக்கும் போதே பைத்தியங்கிற, அது ஒரு பொண்ணை பைத்தியங்கிற, நீ ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்டவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் திட்டலாம். ஆனால் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து பைத்தியம் தானே, அது வந்து ஏர்வாடியில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பைத்தியம் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து புரிஞ்சிருக்கலாம். அதாவது seeman அவர்கள் வந்து விஜயை வந்து இப்படி பேசுகிறாரு, எதிர்த்து பேசுகிறாருன்னா அது காரணம் என்ன தெரியுமா? என்ன அது ஒன்றும் இல்லை, திமுக காசு வாங்கிட்டாரு. அப்போ நீ பைத்தியம் தானே. அதாவது திமுக காசு வாங்கிட்டு விஜய seeman எதிர்த்து பேசுகிறாருன்னு சொன்னால் பைத்தியம் கூட நம்பாது ஆக்சுவலாக. அடுத்து உதயநிதி வந்து உத்தமர், நேர்மையானவர், கண்ணீர், அவர் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பார், நீத்தேரை வந்து கழட்டுவார், அப்படிப்பட்டவரை seeman எதிர்த்து பேசுகிறாருன்னா அது காரணம் என்னங்க? என்னங்க, அதிமுக காசு வாங்கிட்டு தான் உதயநிதி ஸ்டாலினை seeman எதுக்குறாரு. அப்போ இப்படி பேசுனா அவங்களுக்கு பேர் என்ன? இல்லை நீங்கள் ஏதாவது புது பேர் கண்டுபிடிச்சி சொல்லுங்கய்யா. கீழ்ப்பாக்கத்தில் இருக்கவங்களா இல்லை ஏர்வாடியில் இருக்கவங்களா, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பேரை சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சாகணும். seeman அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் எதுக்கு காரணம் அதிமுக காசு வாங்கிட்டாருன்னா இதை வந்து எவனுமே நம்ப மாட்டான், பைத்தியம் கூட நம்பாது. அடுத்து திராவிடத்தை seeman வந்து ஏற்று பேசுகிறாருன்னா அது காரணம் என்ன? பிஜேபிகிட்ட காசு வாங்கிட்டாரு. அடங்கப்பா, இது உலகமாக பைத்தியம்டா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. அப்படி பேசியிருக்காங்க நம்ம மருத்துவர் இளவஞ்சி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ டிவி கட்சியில் இணைஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அறம் செய் அப்படிங்கிற திராவிட ஊடகத்தில் உட்காந்துட்டு நாம் தமிழர் கட்சி இஷ்டத்துக்கு வந்து சாதி வரி கட்சி, அப்புறம் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இந்த காணொலியில் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது நாம் தமிழர் கட்சியில் இவங்க பயணிச்சாங்களாம் 10 வருஷம். அதுவே போய் 2010 வந்து உள்ளே வர்றாங்க. அதுக்கப்புறம் 2013 வெளியே போகிறாங்க. திருப்பி வந்து 2015 வர்றாங்க, 2016 வெளியே போகிறாங்க. இப்படியே உங்களுக்கு என்ன அப்படின்னா உங்கள் சாதி வரி பிடிச்சவங்க, சரியா? எவன் எவன் என்னென்ன சாதி இருக்கா அப்படிங்கிறத கண்காண் குடிக்க ஒரு சாதி வரி பிடிச்ச ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, இவங்க ஒரு சாதி வரி பிடிச்சவங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. இவங்க சமீபத்தில் இப்போ வந்து டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி, அதாவது திராவிடத்தோட ஒட்டு தின்ன கட்சி, டைரெக்டாக திமுக போனோம் அப்படின்னா seeman அவர்களை எதிர்த்து பேச முடியாது, நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேச முடியாது. நாம் தமிழர் கட்சிகிட்ட எதிர்த்து பேசுகிறதுக்கு திமுக பணம் வாங்கிட்டு ஒட்டு தின்ன கட்சிகிட்ட போய் நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னா எதிர்த்து பேசலாம், அவ்வளோதான் மேட்ரு. அப்போது நேற்றுக்கு அறம் செய் ஊடகத்தில் உட்காந்துட்டு பேசுகிறாங்க. அதில் அவங்க கட்டமைக்கிறத பாருங்களேன். நாம் தமிழர் கட்சியில் தேவராக இருக்காங்க, மறவராக இருக்காங்க. அந்த கட்சியே வந்து ஒரு தேவர் கட்சி, மறவர் கட்சி அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து வியனரசு ஐயா வந்து கட்சி விட்டு போனோடனே ஒரு 5 கட்சியில் இருக்க தேவர்களை வந்து குறிப்பிட்டு பேசி இவங்கெல்லாம் தேவருங்க அப்படின்னு உருட்டினார். அதே மாதிரி ஏன்னா இவங்க வந்து மண்டையில் பூரா சாதி வெறி வெறி ஏறி போன ஒரு ஒருத்தவங்க வெறி, அவ்வளோ வெறி, எவனை பார்த்தாலும் சாதியாக தான் பார்க்கறது, வேறு ஒன்றுமே தெரியாது. அதாவது இடும்பாவனம் கார்த்தி வந்து அகமுடையறான். மருத்துவர் கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறவரான், சாட்டை துரைமுருகன் மறவரான், பாக்கியராசன் மறவரான். அதே மாதிரி வக்கீல் சுரேஷ் அப்படிங்கிறவர் யாருன்னு தெரியாது, ஆனால் அவங்க பேர் சொல்லி அவரும் மறவர். வெண்ணிலா தாயுமான அக்கா முதற்கொண்டு மறவர்னு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அடடே, அதாவது ஒரு கட்சியில் வந்து மறவர் 6 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறீங்க. வன்னியர் எத்தனை பேருன்னு கண்டுபிடிங்க. அதே அண்ணன் seeman பிக்காட்டு பின்னாடிக்கிற நிறையா நேரம் பின்னாடிக்கிற ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து வன்னியர். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் seeman பின்னாடி 4 பேர் வன்னியர் இருக்காங்க. பறையர் இருக்கிறாங்க, பறையர் எனக்கு தெரிஞ்சு 5 பேர் இருக்கிறாங்க. அண்ணன் களஞ்சியத்திலேருந்து ஆரம்பித்து 5 பேர் இருக்கிறாங்க. நாடார் இருக்கிறாங்க, கோனார் இருக்கிறாங்க. எல்லா சாதிக்காரங்களும் அண்ணன் seeman பின்னாடி நாம் தமிழர் கட்சியில் அந்த போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. தலைமை செயலாளர் வந்து செந்தில்குமார் என்ன கேஸ்ட்டு அதை சொல்ல வேண்டியதானே, அவர் தான் கையெழுத்து போட்டு தானே இந்த நிகழ்ச்சி நடக்குது நடக்குதுன்னு சொல்கிறாரு, அவர் சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. அவர் ஏன்னா தேவர் இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ரைட்டு. அப்போது அந்த உங்களுக்கு குறிப்பிட்ட வன்மம். இப்போது அப்படி பார்க்கும்போது இப்போது அண்ணன் seeman அவர்கள் வந்து திருப்பூருக்கு வந்தார். திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்லாம் போட்டார். எனக்கு திருப்பூரில் நான் பனியன் கம்பெனியில் டெய்லரை வேலை பார்க்கும்போது பழக்கம் இருக்குது. அங்கே இருக்க பொறுப்பாளர்லாம் அங்கே யாருமே தேவர் இல்லையேம்மா. அதே மாதிரி திண்டுக்கல் தொகுதியில் வந்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பாளர் எனக்கு பழக்கம் இருக்குது. அங்கேயே அண்ணன் seeman பொறுப்பாளர் போட்டிருக்காரு. அங்கே யாருமே தேவர் இல்லையே. அங்கே திருப்பூர் கோயம்புத்தூர் சைட்லாம் இவங்களை போட்டிருக்காரு, கொங்கு வேளாள கவுண்டரை போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா அண்ணன் seeman அவர்கள் கட்சியில் எல்லாத்துக்கும் சீட்டு கொடுக்குறாருங்க. எந்த சாதின்னு இல்லை, தமிழ் சாதியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவ அடிப்படையில் 10 பேர் வந்து கொடுக்கணும்னா 10 பேர்த்துக்கு சீட்டை கொடுத்துருவார், அவ்வளோதான். அவரு போய் அப்படி தான் இருக்கிறாரு. கட்சியில் பொறுப்பு போடணும் அப்படின்னா அப்படி தான் சாதி பிரதிநிதித்துவம் பார்த்து கொடுத்துட்றாரு எல்லாத்துக்குமே. புரியுதுங்களா? ஆனால் இவங்களுக்கு என்ன கடுப்பு அப்படின்னா இவங்களை வந்து 2021 எலெக்ஷனில் வந்து வேட்பாளரை அறிவிக்கலை, அந்த கடுப்பு தான். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதி வெறி பிடிச்ச ஒரு நபர், இவங்களுக்கு சீட்டு கொடுக்கல, சீட்டு கொடுக்காத ஒரு வன்மத்தில் கட்சியை விட்டு வெளியே போயிட்டு பேசியிருக்காங்க. அதில் இந்த நாம் தமிழர் கட்சியில் தேவர் கட்சி அப்படின்னு சொல்லி பிராண்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு கேவலமான இழிவான ஒரு மலிவான புத்தி. அப்போ நாம் தமிழர் கட்சியில் எல்லா வேட்பாளரும் தேவராக போடு, மறவராக போடு, இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு அநாகரிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறனால அது வந்து அப்படியே சாதி சாதி சாதின்னு சொல்லி பைத்தியம் பிடிச்சி அலையிறீங்களா? இந்த பைத்தியத்தை விட்டு வெளியே வாங்க. கவுண்டர் எத்தனை பேர் போட்டிருக்காரு? அதெல்லாம் நிறையா பேர் போய் நிறைய அண்ணன் seeman பின்னாடி நிற்கிறவங்களாம் சாதி பார்த்து நிற்க மாட்டாங்க. நம்ம அதெல்லாம் வெளிப்படையாக சொன்னதான் நம்மளுக்கு அசிங்கம். இப்போ நான் என்ன சாதின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க, நான் தமிழன்னு சொல்கிறேன். அப்போ நான் தமிழ் சாதிக்குள்ளே ஒருத்தனாக இருக்கனால தான் நான் தெலுங்கர்களை பற்றி பேச முடியும். அப்போ நான் சாதியை சொல்லணும் அப்படின்னா சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை சாதியாக தான் பார்ப்பேன். இப்போ நான் வந்து தேவருன்ட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவன் தேவர் அதனால தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை கட்டுவாங்க. இப்போ நான் வந்து வெள்ளாளர் அப்படின்ட்டேன்னா இவன் வந்து வெள்ளாளர் அப்படி அப்படி இப்படிம்பா. அப்போ நான் வந்து ஒரு வேறு ஏதாவது ஒரு கேஸ் சொல்லிட்டான்னா அப்படி கட்டமைக்கிறது. இவங்களுக்கு வெறி என்னென்னா சாதி வெறி தான். எவனாக இருந்தாலும் சாதி தான் பார்க்குறது. அவன் கட்சிக்கு என்ன உழைச்சிருக்கான், கட்சிக்கு நேர்மையாக இருக்கானா உண்மையாக இருக்கான்னு பார்க்கறதில்ல. அப்போ வெற்றி குமரன் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அந்த ஆளும் தேவர் தானே. அப்போ அவரும் seeman கூட 25 வருஷம் இருந்தார்ல. அப்படி பார்க்கும்போது அப்போ இந்த அம்மாவுக்கு என்ன அப்படின்னா சாதி வெறி தலைக்கேறி அலையுது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அடுத்து சொல்லுது, இந்த மாதிரி 2019 மன்சூர் அலிகான திண்டுக்கல் தொகுதியில் seeman போட்டது காரணம் பிஜேபிகிட்ட காசு வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி. அதாவது இது மாதிரி ஒரு பைத்தியமான ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. 2019 மன்சூர் அலிகான் நிற்கிறார் திண்டுக்கல்ல. அப்போது ஜெயிச்சிருக்கணும்ல. இப்போ பாஜக seeman காசு வாங்குறாருன்னா ஒன்று பாஜக ஜெயிச்சிருக்கணும். பாஜக ஜெயிக்கல, திமுக தானே ஜெயிச்சிச்சு. திமுக தானே ஜெயிச்சு. திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாஜக seeman காசு வாங்கினாரா? அதான் இவங்க பேசுறது ஃபுல்லாமே பைத்தியங்கள் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாகுல் ஹமீது அவர்கள் வந்து தேனி தொகுதியில் போய் நின்னாருன்னா அது காரணம் அந்த ஓபிஎஸ் மான் ரவீந்திரனை ஜெயிக்க வைக்க தான் அங்கே போய் நின்னாருன்னு. வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தான் ஐயா பஸ்ஸு வந்து நிற்க வேண்டியா இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே வேட்பாளர் சரியான வேட்பாளர் இல்லை, அங்கே நம்மளுக்கு ஓட்டு வரும், அது தெரிஞ்ச முகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்சியில் அவர் போனால் ஓட்டு அதிகமாக வாங்குவாங்க. அப்போது ரவீந்திரன் வந்து ஓபிஎஸ் மான தோக்கடிக்கணும், பிஜேபியோடு அவர் இருக்கிற தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சாகுல் ஹமீது மாமாவை போடுறாங்க. அப்போ ஆனால் இது என்ன சொல்லுது அப்படின்னா சாகுல் ஹமீதை போட்டது காரணம் பிஜேபியோட காசு வாங்கிட்டு தான் போட்டார் அப்படின்னு சொல்லி. இதுக்கு மாதிரி அதான் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதையை கட்டி விட்றது. அதே மாதிரி ராவணா ஐயா பற்றி ஒரு கேவலமாக பேசி வச்சிருக்குது. ராவணா ஐயா சொன்னாராம், 2020 எலெக்ஷனில் நீ வந்து நிற்காதம்மா, அது வந்து மொத்தம் ஒரு 6 எம்எல்ஏ தொகுதி சேர்ந்ததா ஒரு எம்பி சீட்டு, அப்போ ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு 6 லட்ச ரூபா செலவழிக்கணும், அப்படி பார்க்கும்போது 30 லட்ச ரூபா செலவாகும், உன்னுடைய நேரம் பொருளாதாரம் உன்னுடைய குடும்பம் எல்லாம் பாதிக்கப்படும், அதனால வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. என்ன காரணம் அப்படின்னா இதுகிட்ட வந்து கணக்கு கேட்டிருக்காங்க, கணக்கு வந்து சரியாக கொடுக்கல, அதனால துரத்தி விட்டாங்க. அதெல்லாம் பேச போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி பேசுனதில் எல்லாத்துலேயுமே வந்து கேவலப்பட்டு போய் நின்றோம் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்னென்னா இப்போ வந்து டிவிகே அப்படிங்கிற கட்சிக்கு போயிருக்கு. திமுக டைரெக்டாக வந்து போய் சேர வேண்டியதான். நீங்கள் தான் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவியாச்சு, நாங்கள் திராவிட பாரம்பரியத்திலேருந்து வந்தோம், எங்கள் அப்பா வந்து திராவிடத்தில் இருந்தார், எங்கள் அம்மா திராவிடத்தில் இருந்தாங்க, எங்கள் தாத்தா இருந்தாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு ஒட்டு தின்ன கட்சிக்கு போகிறீங்க? இப்போ என்னென்னா நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும் வீழ்க்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டிருக்காங்க திமுக காரங்க. அதில் ஒரு செயல் திட்ட வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேலுமுருகன் கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து இந்த மாதிரி ஆல்ரெடி எல்லாமே திட்டம் போட்டு தான் seeman பக்கத்தில் இவங்கெல்லாம் போகிறதே. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அண்ணன் seeman அவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எல்லாம் ஒரு அணியில் திறந்து அண்ணன் seeman அவர்களை வீழ்த்த இந்த மாதிரி பலவாறு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க முகத்திரையெல்லாம் வந்து கிழிக்கிறதா நம்மளுடைய வேலை. ஏன் தம்பி நீ கிழிக்கணும் அப்படின்னா கிழிச்சு தான் ஆகணும். இந்த தமிழ் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வருதுன்னா அதை நம்பிடும். இப்போ கருணாநிதி தான் தமிழின தலைவர் அப்படின்னா நம்பிருச்சு. அப்போ நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு தமிழரே இல்லாமல் இருந்தப்போ எப்படி தமிழின தலைவர் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்படி சொல்ல சொல்ல தான் அவங்களுக்கு வந்து புரியும். அதனால தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்குது. இவங்களை போன்றவர்கள் என்னென்னா காசு வாங்கி கொண்டு திமுக காசு வாங்கிட்டு உதயநிதி நல்லவர், உத்தமர், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வேல்முருகன் கட்சியில் போய் இவங்க சேர்றாங்க அப்படின்னா என்ன, ஒன்று இது, இன்னொன்று உங்களுக்கு தெரியும்.
அப்போது அதை பற்றி நம்ம பெருசாக பேசலை. உங்கள் சாதி ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் மேட்ரு அதெல்லாம் பேசியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பேசலை. அதை பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு தான் அசிங்கம். அவங்க கொடுக்குற காசு அறம் செய்ய கூட வந்து ஒரு 2500 ரூபா கொடுப்பான், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு அது அசிங்கம் இல்லையா? இவங்களாம் வந்து இந்த இந்த இது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நம்ம சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது. இப்போ பாக்கியராசனை வந்து மறவர் சாதி வெறியன் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்கள நம்ம ஒரு நிமிஷத்தில் இவங்க என்ன சாதின்னு சொல்லி தெரியாமலாம் இருக்குது, அது கூட தெரியாமல் இருக்குது, தெரியுது. அப்போ நம்ம சொல்லி இவங்க வந்து ஒரு சாதி வெறியே அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம், வேண்டாம். அது வந்து என்ன நம்மளுக்கு ஒரு கேவலமாக இருக்கும். இவங்கள மாதிரி ஒரு இழி புத்தி நம்மளுக்கு வந்து இல்லை. இதெல்லாம் நான் பின்னாடி லிஸ்ட் எடுத்து சொல்லிடலாம். இந்த நாளுக்கு இந்த சாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும். ஆனால் seeman பின்னாடி நிற்கிறது 1 இயர் 4 பேர் சொல்கிறது போல் இந்த 4 பேர் இந்த குறிப்பிட்ட பேரை சொல்லி சொல்லிடலாமே, அது கேவலமாக இருக்கும். அப்போ இவங்க வந்து பைத்தியமாக இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சீமானவர்கள் உதயநிதி ஸ்டாலினை திட்டுறதுக்கு காரணம், எதுக்கிறதுக்கு காரணமே அதிமுக காசு வாங்கிட்டாரு, திராவிடத்தை எதுக்கிற காரணம் பிஜேபியோட காசு வாங்கிட்டு சொல்கிறது அது பைத்தியக்காரத்தனமாக இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.